சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆபாச பேச்சாளர் திமுக இருக்கிறான், இருந்தான். அந்த பயவில் விஜயை பத்தி பேசும்போது நாலு முஸ்லீம்கள் அந்த ரம்ஜான் நோன்பு தர இஃப்தார் விரதை பத்தி பேசும்போது விஜய் கூட போன அந்த நாலு முஸ்லீம்களை அவதூறாக பேசிட்டான். கவர்னர் அவதூறா பேசியிருக்கான், பிஜேபி தலைவர்கள் அவதூறா பேசியிருக்கான், இந்துக்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கான் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. நரேந்திர மோடியை பத்தி அவன் நாக்கு அழுகி போற அளவுக்கு பேசியிருக்கான். அப்ப எல்லாம் இந்த திமுக நடவடிக்கை எடுக்கல. இந்த நாலு இஸ்லாமிய நண்பர்களை பற்றி அவதூறாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின உடனே ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் அப்படின்னு அவரோட கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் என்பதற்காக கட்சியை விட்டு நீக்கினங்க, நாங்க வரவேற்கிறோம். ஒரு மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது, எந்த மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆனால் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினை என்னைக்கு நீங்க கட்சியை விட்டு நீக்க போறீங்கன்னு கேட்கிற அதிகாரம் இந்துக்களுக்கு இருக்கா இல்லையா? அதே மேடையில சனாதனத்தை ஒழிப்பேன் என்றால் இந்து மதத்தை ஒழிப்பதுதான் என்று வீரமணி பேசினாரே, அவரை என்னைக்கு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க போறீங்க? எல்லாவற்றுக்கும் மேலாக இந்து மதத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன அந்த மேடையில இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உட்கார்ந்திருந்தாரே, அவர் மேல என்னைக்கு நடவடிக்கை எடுக்க போறீங்க? கிராமத்துல சொல்லுவான்ல, மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம். சிறுபான்மையினருக்கு செய்கிற சலுகையை உரிமையை பெரும்பான்மைக்கும் கொடுன்னு கோரிக்கை வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்துக்கள் நிலைமை இருக்கு. கருணாநிதி இந்துனா திருடேன்னு சொன்னார், தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இந்துனா திருடேன்னார். நம்ம ஈன்னு பல்லிழிச்சோம் பல்லிழிச்சோம். கனிமொழி அக்கா சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா. போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு. நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன், முன்னாலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்கக்கா பாதுகாப்பு தேவைப்படலை, இப்போ நீங்கெல்லாம் கோயிலுக்கு வர்றதுனால பாதுகாப்பு தேவைப்படுது. இப்போ திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், சாமி அவனுக்கு இந்த தலைவரை நம்பலை, கடவுளை நம்பி வர்றான். ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேலே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம். எவ்வளவு துணிச்சல் பாருங்க, போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்க, திருப்பதி உண்டியலுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு? இதெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தாது, காயப்படுத்தாது. இப்படி பேசிதான் ஓட்டு கேட்பீங்களா நீங்க? நீங்க கட்சியாக இருக்கும் வரைக்கும் என்ன வேணாலும் செய்யுங்க சார். நீங்கள் ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அனைத்து ஜாதி, அனைத்து மதம், அனைத்து தரப்பினருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது எல்லா மதங்களையும் எல்லா ஜாதிகளையும் சமமாக பார்ப்பதுதானே ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் புண்படுத்துவேன், அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் பாரபட்சம் பார்ப்பேன், என்ன வேடிக்கை விளையாட்டு பாருங்க, எவ்வளவு அக்கிரமம்னு பாருங்க. இதெல்லாம் எப்ப மாறும்? ஹிந்து ஒற்றுமையினாலதான் மாறும். ஹிந்து ஒற்றுமை எப்ப வரும்? இந்து உணர்வு இருந்தா தான் வரும். ஆயிரம் ஜாதிகள் நம்முள் உண்டு. இந்து மதத்துல ஜாதி அமைப்பு முறை என்பது நமக்கு சாபம் இல்ல, வரம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். இந்த ஜாதியமும் குடும்பமும் தான் இத்தனை ஆண்டு காலம் நமது அந்நிய படையெடுப்பிலிருந்து காப்பாற்றியது இந்த ஜாதிகளும் குடும்பம் தான். இன்னைக்கு இதெல்லாம் ஒழிச்சிரும்னு நினைக்கிறான், குடும்பங்களை ஒழிச்சிரும்னு நினைக்கிறான். மாடர்னிட்டின்ற பேர்ல, நவீனம்ன்ற பேர்ல ஜாதிகளை ஒழிச்சிரும். ஜாதியை ஒழிச்சா குடும்பத்தை ஒழிச்சிடலாம், ஜாதியை குடும்பத்தையும் ஒழிச்சிட்டா இந்து தர்மத்தை ஒழிச்சிடலாம். இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஈஸியா ஒழிஞ்சிரும். ஆனால் இந்த ஜாதி கட்டமைப்பு இருக்கே, இதுதான் இந்து தர்மத்தை காப்பாற்றி வைத்திருந்தது. குலதெய்வம் கோயில், ஒரு மாளிகாபூர்னால மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து தாக்க முடியும், ஒரு ஸ்ரீரங்கம் கோயிலை வந்து அடிக்க முடியும், கஜினி முகமதுனால சோமநாதபுரம் ஆலயத்தை கொள்ளையடிச்சிட்டு போக முடியும். ஆனால் எத்தனை படையெடுப்பு வந்தாலும் லட்சக்கணக்கான குலதெய்வ கோவில்களை அவனால் தொடக்கூட முடியவில்லை என்கிற நிலை நம்மிட்ட இருந்ததே. அதனாலதான் இந்து தர்மம் வாழ்கிறது. டீசென்ட்ரலைஸ்ட், இது சென்ட்ரலைஸ்டு இல்லை, டீசென்ட்ரலைஸ்டு ரிலிஜன். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஒரே கடவுளை ஆயிரம் பேர்ல சொல்லி சகஸ்ரநாமம் சொல்றமே, இந்த டைவர்சிட்டிக்கே இது இருக்கிற டைவர்சிட்டி இருக்கிற எந்த ஒரு தர்மத்தையும் ஆன்மீகத்தையும் யாராலும் அழித்து விட முடியாது. ஆனால் இவர்கள் அதை அழிக்க பார்க்கிறார்கள். இது இருக்கிற வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை. ஏன் பிராமின்ஸ் மேல திமுக இவ்வளவு கோபம்? இவன் தான் இந்து தர்மத்தை காப்பாத்தி வச்சிருக்கிறான்றதுனாலதான் இவ்வளவு கோபம். இவனை அழிச்சிட்டு அதையும் அழிச்சிடலான்னு நினைக்கிறான் அவன். அதனால இந்த கோபம். இந்த சமுதாயத்தின் வழிகாட்டிகளாக முன்மாதிரிகளாக இந்த சமுதாயம் இருக்கிறதே என்ற காரணத்தினால அவங்க மேல கோபம். ஏன் நரேந்திர மோடி மேல திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கு இவ்வளவு கோபம்? முந்தா நாள் கூட மாம்பழ கூட்டத்தில் நான் சொன்னேன், ஒரு வங்கியினுடைய ஏடிஎம் கொள்ளையடிக்க நினைக்கிறவன் அந்த ஏடிஎம் கொள்ளையடிக்க நினைக்கிறவனுடைய முதல் டார்கெட் ஏடிஎம் வாட்ச்மேனை அடிப்பான். அவனுக்கும் வாட்ச்மேனுக்கு சம்பந்தமே இல்லை, அவன் யாரோ இவன் யாரோ, இவன் நோக்கம் ஏடிஎம் தான். ஆனால் அதை காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறவாறு அந்த வாட்ச்மேன் ராத்திரி பகலும் அதுக்கு காவல் இருக்கிறான். இவனை அழித்தால் தான் ஏடிஎம் தொட முடியும். அது மாதிரி இந்த தேசம் என்கிற ஏடிஎம் பொக்கிஷத்தினுடைய வாட்ச்மேனாக இருப்பவர் நரேந்திர மோடி. அதனால அவரை குறிவைக்கிறான். புரியுதா உங்களுக்கு? யாரையாவது ஒரு இலக்கு, ஒரு சமூகத்துல இலக்கு வச்சு வேலை செஞ்சான்னா அவங்களால அந்த சமுதாயத்துக்கு நல்லது நடக்குது, அதனால அவங்கள ரீப்ளேஸ் பண்ண நினைக்கிறான்னு அர்த்தம். அவங்கள அவமானப்படுத்துறது, கொச்சப்படுத்துறது, விமர்சனப்படுத்துறது, அவங்களுடைய முறையில குறைக்கிறது, இப்படி செய்வதன் மூலமாக அந்த சமுதாயத்தை கபலீகரம் பண்ணிடலாம், இல்லாம பண்ணிடலாம். அவுரங்கசீப்பும் அலாவுதீன் கில்ஜியாலையுமே முடியலடா, உன்னால என்னடா முடிய போகுது?
எத்தனை படையெடுப்பு பார்த்தோம், எவ்வளவு தியாகம் பண்ணோம். எங்கள் சகோதரிகள் மாத்திரம் எத்தனை ஆயிரம் பேர் அப்படியே தீயில இறங்கி அக்னியில இறங்கி செத்து போயிருப்பா. அவர்களது ஒவ்வொரு ஆன்மாவும் சாபமிடும். ஒவ்வொரு உயிர் தியாகியினுடைய ரத்தமும் கூட இன்னைக்கும் இந்த மண்ணில புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை காண்பிக்கும். உலகத்துல பல நாடுகள்ல பெரும்பான்மை என்ன சொல்லுதோ அதுதான் சட்டம். இலங்கையில என்ன நடந்தது? சிங்களர்கள் பெரும்பான்மை, அதனால அவன் பேரினவாதம் பேசினான். பெரும்பான்மை சமுதாயம் பேரினவாதம் பேசும்போது சிறுபான்மை தமிழர்கள் பிரிவினைவாதம் பேச வேண்டிய கட்டாயம் எங்கே வருது? பேரினவாதம் பேசினா பிரிவினைவாதம் வரும். பல நாடுகள்ல பேரினவாதம் தான். யார் மெஜாரிட்டியோ அந்த மதம் தான், யார் மெஜாரிட்டியோ அந்த இனக்குழு தான், யார் மெஜாரிட்டியோ அவன் வச்சதான் சட்டம். இப்படிதான் உலகத்துல நாடுகள் இருக்கு. சில நாடுகள்ல ஜனநாயகம் முத்தி போயிருக்கு, முதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல, இங்கிலாந்து மாதிரி நாடுகள்ல ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷமா டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் வளர்ந்து வந்த நாடு. அதனால அங்கே அவன் என்ன செய்யறான்? பெரும்பான்மை சிறுபான்மை என்பதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் சமமான உரிமைகள், சமமான சலுகைகள், சமமான அணுகுமுறை, எல்லா மதங்களையும் அரசாங்கம் சமமாக நடத்தும். இது ஜனநாயக முதிர்ச்சி அடைஞ்ச நாடு. உலகத்திலேயே இந்தியா மாத்திரம்தான் ஸ்பெஷல் நாடு, ஸ்பெஷல் ஆக்ட். இங்கே பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கை என்ன? இந்த சிறுபான்மைக்கு கொடுக்கிற சலுகை எனக்கு கொடு, இந்த சிறுபான்மைக்கு இருக்கிற உரிமையை எனக்கு கொடு. அவன் மசூதி கோயில்ல அவனே வச்சிருக்கானே, என் கோயிலை நானும் பார்த்துக்கிறதுக்கு உரிமை கொடு. அவனுக்கு இந்தந்த சலுகை அரசாங்கம் ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் கொடுக்குறியடா, அதை எனக்கும் கொடு. அவனை தேர்தல் வந்தா தூக்கி வச்சு கொண்டாடுறியே, அவன் மதத்தை எல்லாம் பாராட்டுறியே, அவனுக்கு பாராட்டு விழா சொல்றியே, அவன் ரம்ஜானுக்கும் அவன் கிறிஸ்துமஸுக்கும் நீ வாழ்த்து சொல்றியே, அதே மாதிரி போய் எனக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன், நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்ற நிலையில நாம இருக்கமே, வெக்கம் வேண்டாம் நமக்கு? இது கேவலம் இல்லை? பெரும்பான்மையாக இருந்து கொண்டு சிறுபான்மை சமுதாயங்களை ஒப்பிட்டு பார்த்து அதே உரிமையும் சலுகையும் எனக்கு கொடுன்று கேட்கிற கேவலமான நிலையில நாம இருக்கோம். காரணம் என்ன தெரியுமா? இந்து இந்துவாக வாக்களிக்காத ஒரே காரணத்தினாலதான் அப்படி இருக்கிறான். ஒரு தேர்தல்ல மாட்ட நீ இந்துவா ஓட்டு போட்டு பாரு. இதை சொல்லுங்க, தமிழ்நாடு பூரா போய் சொல்லுங்க, ஒரு தேர்தலில் ஓட்டு போட்டு பாருங்க.
அண்ணா எனக்கு தெரியலங்கண்ணா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க்கையில நியூஸ் பேப்பர் படிக்கிறாரா, டிவி பார்க்கறாரா, ஏதாச்சும் கூட இருக்கக்கூடிய செக்ரட்டரிட்ட ஏதாச்சும் கேட்கிறாரா காது கொடுத்து எனக்கு டவுட்டா இருக்கு. எந்த சிறுபான்மை மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஊக்கத்தொகையை பாரதிய ஜனதா கட்சி நிறுத்தி இருக்குன்னா, இன்னைக்கும் ரெக்கார்டு படி பார்த்தா பத்தாண்டுகள் யூபிஐ விட பன்னிரெண்டு ஆண்டுகள் என்டிஏல தான் சிறுபான்மை மாணவர்களுக்கு அதிகப்படியான ஊக்கத்தொகை போயிருக்கு. எந்த ஊக்கத்தொகையை நாங்க எங்க நிறுத்திருக்கோம்? எங்கேயுமே நிறுத்தல. ஹஜ் சப்சிடி அதிகமாயிருக்கு. சிறுபான்மையருக்கு என்னெல்லாம் ஒரு அரசாக செய்ய முடியுமோ எல்லாத்தையும் நம்ம செஞ்சிருக்கோம். மேடைக்கு மேடை பொய் சொல்லக்கூடிய காரம் ஆரம்பிச்சிருச்சு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன நிறுத்திருக்கோம்னு சொன்னார்னா பதில் சொல்றேன். எதுவுமே இல்லாம சிறுபான்மையர் வாக்கு வங்கி அவங்க கிட்ட வேணுங்கிறக்காக பாரதிய ஜனதா கட்சியின் மீது அபாண்டமான குற்றச்சாட்டை ஏன் வைக்கணும்? சரி, இந்த அஞ்சு வருஷத்துல திமுக சிறுபான்மையருக்கு என்ன பண்ணிருக்குன்னு வெள்ளை அறிக்கை அவங்க கொடுக்கட்டும். ஐந்து ஆண்டுகள்ல சிறுபான்மையர் சிறுபான்மையர் சிறுபான்மையர்னு கூரை மேல இருந்து முதலமைச்சர் கத்துறாங்க. நீங்க சிறுபான்மையருக்கு அஞ்சு வருஷத்துல என்ன பண்ணிக்கீங்கன்னு சொல்லுங்க. அதே நேரத்துல பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய இந்து சமுதாயம் உட்பட பெரும்பான்மை சமுதாயத்திற்கு என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. யாருக்கும் எதுவுமே செய்யல. ஆனா சிறுபான்மை வாக்குக்காக வெறும் பொய்யையும் புரளையும் மட்டும் கிளப்பக்கூடிய ஒரு வேலையைத்தான் உதயநிதி ஸ்டாலின் செய்யறார். ஆனா எய்ம்ஸ் உங்களுக்கு மிக விரை தீவிரமா சொல்லிட்டோம்னா எல்லாமே பதினோரு மருத்துவக் கல்லூரி மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியால அதிகப்படியான அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமும் தமிழகம் தான். அது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரே நேரத்துல எந்த மாநிலத்துக்கும் ஒரே ஷாட்ல பதினொன்னு கொடுக்கல, அதுவும் தமிழ்நாடு தான். எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் பணிகள் நடக்கிறத நீங்க எல்லாம் பாக்குறீங்க, நடந்துகிட்டு இருக்கு. முழு பயன்பாட்டிற்கு விரைவில் வர இருக்கு, அதுவும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய மாநிலத்திற்கு இத்தனாயிரம் கோடி செலவு செய்து எய்ம்ஸ் கொடுக்கறாங்க, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தாரா? இதனை மதுரை வந்து மு க ஸ்டாலின் அவர் கீழே இல்லையா? மதுரை தனி ஜோனா? தமிழ்நாட்டுல முதலமைச்சர் கீழே மதுரை வராதா? எத்தனை முறை மதுரைக்கு போறாரு? ஒரு முறையாவது முதலமைச்சர் அவர்கள் எய்ம்ஸ் கட்டடம் எங்க வேலை நடக்குதோ போய் எட்டி பார்த்து அந்த இன்ஜினியரை கூப்பிட்டு அரசு அதிகாரிகளை கூட்டிட்டு போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே. ஒருவேளை தாமதமா இருந்தா அங்கிருந்தே போன் பண்ணி அமைச்சர்கிட்ட பேசலாமே. இத்தனை முறை ஐந்து ஆண்டுகளை எத்தனை முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மதுரை போயிருக்கிறார், அந்த எய்ம்ஸ் பக்கம் போயிருக்கிறாரா? அதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை எய்ம்ஸ் வரக்கூடாது என்பதற்காக நான்காண்டு காலமா வேலை பார்த்தார். எய்ம்ஸ் பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மரத்தை கட் பண்றதுக்கான லைசன்ஸே கொடுக்கல அவங்க. மரத்தை கட் பண்றதுக்கு ஒன்றரை வருஷம், லேண்டை எடுப்பதற்கு டிலே, ஒன்றொன்றும் கூட மாநில அரசு எவ்வளவு டிலே பண்ண முடியுமோ, எவ்வளவு மோசமாக காலம் தாழ்த்த முடியுமோ, அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆரம்பித்து எல்லா தமிழ்நாட்டு அரசனுடைய துறைகளை வைத்து அவ்வளவு வேலை செஞ்சு பார்த்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எய்ம்ஸ் நிக்குது. அதனால எங்களுக்கு வேண்டாம், அது வரலின்னு சொல்றது எளிதுங்கண்ணா. ஆனா மாநில அரசனுடைய ஜீரோ பர்சன்ட் கோஆபரேஷனோடு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்காம இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசு, மத்திய அரசு நம்முடைய கையில மாநிலத்தில் பவர்ஸ் இல்ல, அரசாங்கம் நம்முடைய கிடையாது, நான்கரை ஆண்டுகளாக நாம் இல்ல, அதையும் தாண்டி இந்த அளவு கொண்டு வந்திருக்கோம். அதனால குற்றம் சாட்டக்கூடிய முதலமைச்சர் எய்ம்ஸை பார்வையிட்டுட்டு குற்றம் சாட்டினா நாங்க ஏத்துக்கிறோம். எய்ம்ஸ் பக்கமே போகாதவர் வெறும் அசம்பிளியில மட்டும், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில மட்டும் மைக் எடுத்து பேசுறவரு, மேடையின் மீது பேசுறவரு, கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத முதலமைச்சராக தான் இருந்திருக்கிறாங்க. அதனால எய்ம்ஸ் மிக மிக விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மத்திய அரசை பொறுத்தவரை நம்ம எல்லா இடத்துலயுமே பட்ஜெட்டை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பத்திரிகையாளர் சந்திப்பு திருப்பூர்ல முரளிதர் மகோல் அவங்க கிட்ட பேசினாங்க. இன்னைக்கு தமிழகத்திற்கு என்னெல்லாம் கொடுத்திருக்கோங்கிறத நம்ம பட்டியல் போட்டிருக்கோம். ஒரு ஒரு ஆண்டை போல இந்த ஆண்டும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை ரயில்வே துறையில ஹை ஸ்பீடு ட்ரெயின் நம்ம பேசியிருக்கோம். சென்னை பெங்களூர், சென்னை ஹைதராபாத் நம்ம பேசியிருக்கோம். இந்த ஆண்டு மொத்தமா எல்லா ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பத்தாயிரம் கோடி ரூபாய் பார்மசூட்டிகளுக்கு ஒதுக்கி இருக்கோம். ஆறு பெரிய பார்க் வருது. எத்தனையோ விஷயங்கள் நாம் சொல்லியிருப்பது எல்லாமே தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். நாம் எத்தனை மாநிலத்தினுடைய பேர் அந்த பட்ஜெட்ல பயன்படுத்தி இருக்கிறோம். மாநிலம் எல்லாருக்கும் பொதுப்படையான ஒரு பட்ஜெட் அறிவிச்சிருக்கிறோம். இது தமிழ்நாடு அரசு பட்ஜெட் போடும் பொழுது திருப்பூருக்கு, கோயம்புத்தூருக்கு, சென்னைக்கு, காஞ்சிபுரத்துன்னு போட போறாங்களா? தமிழ்நாட்டுக்குன்னு தான் போட போறாங்க. அதை நாம பயன்படுத்திக்க போறோம். அதுக்குன்னு என்னுடைய ஊர் பேர் இல்லைன்னு கோயம்புத்தூர்காரங்க ஸ்ட்ரைக் பண்ண போறாங்களா? அதாவது எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி வரல சொல்லட்டும், பதில் சொல்றோம். இந்த பட்ஜெட்ல எல்லாத்துக்கும் அறிவிச்சாங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஓர வஞ்சனையா அந்த பணத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, சொல்லட்டும், நாங்க பதில் சொல்றோம். அதனால் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை தமிழகத்திற்கு பல விஷயங்களை இந்தியா முழுவதும் காமன் ஸ்கீமா சொல்லியிருக்கோம், தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். இந்தியாவை பொறுத்தவரை உலக நாடுகள்ல எங்க பெட்ரோலியம் ப்ராடக்ட் எரிபொருள் காம்படேட்டிவா இருக்கோ அங்க இந்தியா போய் நம்ம வாங்குவோம். நம்முடைய சாவரினிட்டி, அதாவது நம்முடைய நாட்டினுடைய இறையாண்மை என்பது எங்கேயுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணல. ஏன்னா இந்த டீல்ல உங்களுக்கே தெரியும், எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு பர்சன்டேஜ் நமக்கு கிடைச்சிருக்கு. காம்படேட்டிவ் வியட்நாம் நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன், பத்தொன்பது, கம்போடியா இருபது, சைனா முப்பத்தி அஞ்சு சதவீதம், இந்தியாவை பொறுத்தவரை பதினெட்டு சதவீதம். அதுல மிக முக்கியமானது, எல்லா நாடுகளுமே அமெரிக்காவினுடைய விவசாய பொருளை உள்ள விட்டுட்டாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்தவரை அமெரிக்காவினுடைய விவசாய பொருளையும் உள்ள விடாம இந்த டீலை கொண்டு வந்திருக்கோம். எப்பொழுதுமே திராட்சை புளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க எதிர்க்கட்சி நண்பர்கள். ஏன்னா அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதிமூணு வரைக்கும் முயற்சி பண்ணாங்க. ஐரோப்பிய யூனியனோட அவங்களால டீல் பண்ண முடியல. இன்னைக்கு நாம் இந்த சாதனையை செய்த காரணத்தினால காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் எல்லோருமே அந்த பழம் புளிக்குது அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத அபாண்டமான சில குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார்கள். அதையும் மத்திய அரசு எந்த இடத்துல மறுக்கணுமோ மறுத்திருக்கிறாங்க.